கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். கன்னிக்கு அருமையான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏழில் சனியேமா கண்டக சனி ஆயிற்றே அப்படின்னு வந்து அங்க ஒரு கேள்வி உங்களுக்கு தொக்கி நிற்கும். அதை தகர்த்து அடித்து நொறுக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஒளியை வந்து குரு பத்திலிருந்து உங்களுக்கு தரப்போகிறார். அந்த அடிச்ச அந்த வேட்டையாடின சுவடே தெரியாத அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அது திறமை வாய்ந்தது. அந்த கட்டமைப்பே வித்தியாசமா இருக்கும். அதனுடைய மூளை அமைப்பு, அதனுடைய அறிவுசார் திறமை எல்லாமே அதுகிட்ட ஓகே தான். ஆனா எல்லாத்துக்குமே கணக்கு பார்க்கும். இதை பண்ணனா இதுக்கான பிரதிபலன் என்ன, இதெல்லாம் நிறைய தடைகளை வந்து அங்க கொடுக்கும். சனி இவ்வளவு தூரம் இருந்தா இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டேமாமா, இப்ப நாங்க முயற்சி போடுறோம், ஒரு இதுல முடிய மாட்டுதே அப்படின்றவங்களுக்கு அங்க மட்டும் கொஞ்சம் மனம் தளராதுங்க. கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். கன்னிக்கு அருமையான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆமா, பத்தில் குரு பதவி பறிப்போகுன்னு சொல்றாங்க, நீங்க அருமையான பெயர்ச்சி அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்றவங்களுக்கு இது புதனுடைய வீடு. ஏன்னா ஒன்று பத்துக்குரியவரே அவர் தான். தொழிலில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள், ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ப பதவியில் மாற்றம்னா என்ன, பதவி பறிப்போகும்னா என்ன, இப்ப இருக்க நிலையிலிருந்து அடுத்து ஒரு சிறப்பான நிலை அப்படிதான் வந்து கன்னியை பொறுத்த வரைக்கும் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே வந்து லக்னத்தில் ராசியில் நம்மளுக்கு கேதுவும் ஏழில் ராகுவும் இருந்து மிகப்பெரிய நெருக்கடியையும் பிரச்சனைகளையும் சந்தித்த என் கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இது விமோச்சனம், ஒரு வந்து நல்ல ஒரு பொற்காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தடைகளை கொடுக்கக்கூடியவங்களே நகர்ந்துட்டாங்க. இனிமே அவங்க வந்து சுறுசுறுப்பாக, வேகமாக, உத்வேகமாக செயல்படக்கூடிய அருமையான காலகட்டம். ஏழில் சனியேமா கண்டக சனி ஆயிற்றே அப்படின்னு வந்து அங்க ஒரு கேள்வி உங்களுக்கு தொக்கி நிற்கும். அதை தகர்த்து அடித்து நொறுக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஒளியை வந்து குரு பத்திலிருந்து உங்களுக்கு தரப்போகிறார். ஸ்தானபலம் இல்லை என்றாலும் அது புதனுடைய வீடு. பத்தாம் இடம் என்பது நம்முடைய தொழில், நேம், ஃபேம், புகழ், அங்கீகாரம், சக்சஸ்ஃபுல் சர்வைவல், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரம், நம்முடைய செயல்பாடு, நம்ம என்ன செயல்பட போறோம், நல்லதா நம்ம வேற மாதிரியான விஷயங்கள் என்பதையெல்லாம் சொல்லக்கூடிய அந்த பத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு. தொழில் இருக்கு, தொழிலை நான் விட்டுட்டு வந்துட்டேன், தொழில் எனக்கு வருமானம் இல்லை, நிறைய முதலீடு போட்டேன், அதில் இருக்கக்கூடிய முதலீடுகளை எடுப்பேனா, நிறைய கடன்காரனா ஆயிட்டேன் அப்படின்ற புலம்பல்கள் முதல்ல தீரும், மனக்குறை தீரும், நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் இதெல்லாம் வந்து நிறைவேறும். பண வருவாய் இருக்கும், கையில ரெண்டு காசு பார்க்குறேன். கன்னி எல்லாத்துக்கும் கணக்கு பார்க்க, இன்ச்சு பை இன்ச்சு கணக்கு பார்க்கக்கூடிய கன்னிக்கு இந்த காலகட்டம் பட்ஜெட்ல துண்டு விழாம பைசா கையில வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல குடும்பம், குடும்பத்துல ஒற்றுமை. இது வரைக்கும் குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, என் பேச்சு எடுபடலை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்ப வந்து அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத நேரத்துல எப்பயோ செஞ்ச முயற்சிகள் இதெல்லாம் நடக்குமான்லாம் நான் யோசனை பண்றேன். என்னுடைய மனம் வ-, வலி வேதனை இதையெல்லாம் தீர்த்து அந்த ஒரு கஷ்டத்தை எல்லாம் நீக்கி எல்லா பிரச்சனை குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுத்து ஒரு சுபமான ஒரு ஒளியை வந்து உங்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். நாலு, தாயின் பரிபூர்ண ஆசிகள் அனுகிரகங்கள், தாய்க்கே இருந்த உடல்நிலை அவங்க மனக்குறை எல்லாம் தீர்ந்து அவங்களும் லைஃப்ல ஒரு படி மேலே வருவது, தாய் வழி உறவுகளோட ஒரு அனுசரணை, வீடு வண்டி வாகன யோகம். ஒரு வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு வந்து இப்பெல்லாம் வந்து வாடகை வீட்டில் தான் நிறைய பேர் வசிக்கிறோமா, எனக்குன்னு ஒரு கால் காணி இடம் வேணுமே அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லேயாவது ஒரு சொந்த மண்ணு கிடைக்கும், ஒரு தனி வில்லா வாங்குவீங்க, சொந்த இடத்துல வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றது. இது வரைக்கும் நின்று போயிருந்தவங்களுக்கெல்லாம் அரசு துறை வங்கிகள் மூலியமே குறைந்த வட்டியில் இல்லை தள்ளுபடியில ஒரு கடன் கிடைத்து அந்த வீடை வந்து நீங்க பூர்த்தி பண்ணுவது, பழைய வண்டியை கொடுத்து புதிய வண்டி மாற்றிக்கொள்வது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல தந்தை வழி உறவுகள் மட்டும் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. சகோதர உறவுகள்கிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. எந்த இடத்துலையுமே பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க. தொழிலில் வந்து எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, ஏன்னா கன்னிக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா வேலை கிடைக்கலன்னா வேலை கிடைச்சா அந்த வேலையில இருக்கிற ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை முன்னோக்கி சொல்லும். இதையெல்லாம் இப்ப விட்டுடுங்க. இப்ப கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், ஊர் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், பிரான்ச் மாற்றம், ஒரு ப-, படி வந்து உங்களுக்கு ப்ரமோஷனுக்கு எக்ஸாம் எழுதி அது மூலியமா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பது, மாணவர்களுக்கு ஒரு அரசு துறை தேர்வாக இருந்தாலும் இல்லை வந்து சென்ட்ரல் போர்டு ஸ்டேட் போர்டு இல்லை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாலும் ஒரு நீட் எக்ஸாமாக இருந்தாலும் கவர்மெண்ட் கோட்டாலேயே உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான நல்வாய்ப்புகளும் உங்களுக்கு அருமையாக இருக்குதுன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் எடுத்துக்கணும். ரெகுலர் எக்ஸசைஸ் ஒன் ஹவர் உங்க உடம்புக்கான ஒரு பொன்னான நேரம்னு ஒதுக்கி வச்சிடணும். மெடிடேஷன், யோகா, ஏன்னா மன இதுவால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. குருன்னாலே மௌனம். எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய கேரக்டருக்கு ஒத்து வரலன்னா அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட்டை மட்டும் தவிர்த்துருங்க. ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்தாலே கன்னி வந்து வாழ்க்கையில மிகச் சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இதுவே வந்து அந்த பர்ஃபெக்ஷன் ஆர்கியூமெண்ட்டையும் நீக்கிச்சுன்னா கன்னியை மாதிரி வாழ்க்கையில் சாதிக்கிறவங்க யாருமே கிடையாது. தியாகம் அது அமைதியா இருக்கும். ஆர்கியூமெண்ட் பண்ணிச்சுன்னா நீ அப்ப அந்த இடத்துல அந்த நேரத்துல அந்த மாதிரி இந்த கலர்ல இந்த இடத்துல இந்த ஹோட்டல்ல காப்பி சாப்பிடும்போது நீ இவ்வளோலாம் செஞ்சேன்னு வந்து உங்களை அப்படியே வந்து டரியல் பண்ணிடும். இந்த மாதிரி கன்னிக்கிட்ட வந்து மாட்டினீங்கன்னா என்ன ஆகும்? அப்ப பார்த்துக்கோங்க, கன்னிக்கிட்ட நம்ம உஷாராகவே இருக்கணும். அது வந்து சைலண்டாக சொல்லுவாங்க புலி, அதில் இருக்கக்கூடிய சித்திரையுடைய இதுவே புலி தான். அது வேட்டைக்கு போடுறதுக்கு ஒரு நாலு ஐந்து மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து அது வந்து திட்டங்களை போட்டுருமா.
அந்த அடித்த அந்த வேட்டையாடின சுவடே தெரியாத அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அது திறமை வாய்ந்தது. அந்த கட்டமைப்பே வித்தியாசமாக இருக்கும். அதனுடைய மூளை அமைப்பு, அதனுடைய அறிவுசார் திறமை எல்லாமே அதுக்கிட்ட ஓகே தான். ஆனால் எல்லாத்துக்குமே கணக்கு பார்க்கும். இதை பண்ணனா இதுக்கான பிரதிபலன் என்ன, கணக்கு இல்லாமல் அதால் பார்க்கவே முடியாது. ஒரு நோட்டை எடுத்து ஒருத்தர் நோட் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை வந்து கணக்கு வழக்கு எழுதுறாங்கன்னா நான் கண்ணி ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு பேர். அதுக்கிட்ட வந்து நம்ம எதையுமே வந்து பார்க்க முடியாது. அதனுடைய இயல்பே அதான். இப்போ கணக்கு வழக்கு பார்க்கலன்னா எந்த வேலை தான் நடக்குது? அதனால் இந்த காலகட்டம் கன்னி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. பெண்களாக இருந்தால் வீட்டில் ஒரு சின்ன ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க ஆன்லைனில், இல்லை ஒரு கைத்தொழில் மாதிரி பண்ணிங்கன்னா மிகப்பெரிய பூமு. நல்ல வந்து குடும்ப உறவுகளோட இருந்த மன கசப்புகள் பிணக்குகள் மாறுவது, நல்ல திருமண வாழ்க்கை, குழந்தை வாழ்க்கை, புத்திர பாக்கியம், இதெல்லாம் நிறைய தடைகளை வந்து அங்கே கொடுக்கும். சனி இவ்வளோ தூரம் இருந்தால் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டேமாம்மா, இப்போ நாங்கள் முயற்சி போடுறோம், ஒரு இதில் முடிய மாட்டுதே அப்படின்றவங்களுக்கு அங்கே மட்டும் கொஞ்சம் மனம் தளராதுங்க. ஊக்கமாக அவங்க உழைப்பை போடும்பொழுது உங்களுடைய அறிவையும் உங்கள் உடல் உழைப்பையும் நீங்கள் அதிகப்படுத்தும் பொழுது, தொடர் உழைப்பை போடும்பொழுது, ரொட்டீன் லைஃப் பாதிக்காத அளவில் ஊக்கமுடன் உழைக்கும் பொழுது உங்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே வந்து உங்களை பாதிக்காத அளவுக்கு எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிடணும். இந்த காலகட்டம் வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது, இல்லை அந்த நிறுவனங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அந்த ஒரு பணம் உதவி பண்ணுவது, வயதானவர்களுக்கு, அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதே போல் தூய்மை பணியாளர்கள், துப்புரவாளர்கள் சொல்லுவல்ல, அவங்களுக்கு முடிந்த உதவிகளை அன்னதானம் தாராளமாக பண்ணுங்க. வாழ்வின் அடித்தட்ட மக்களுக்கு மேலே வருவதற்கு உங்களால் உதவிகளை செய்யுங்க. அன்னதானம் பண்ணும்பொழுது எப்பவும் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, ஒரு நம்மளுக்கு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட மேலே வந்து ஒரு சில்லறை பணத்தையும் வச்சு கொடுத்துருங்க. கன்னி மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ், தொழில் பெற்று நல்ல பொருளாதார வளர்ச்சி, நல்ல குடும்பம், இது வரைக்கும் திருமணம் ஆகாத திருமணம், குழந்தை பாக்கியம், உங்கள் சொல்வாக்கு சொல்வாக்கு வந்து நல்லா இது பேர் புகழ் அங்கீகாரத்தோட கிடைப்பது, கையிருப்பு கூடும். கன்னிக்கு பணம் இருக்கணும், கையில பணம் இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளோதான். அந்த கை செலவுக்கு ஏற்ற வருவாய் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வச்சிடும். உங்களுடைய கலத்திரத்துக்கிட்ட விட்டு கொடுத்து போயிடுங்க. உங்களை மாதிரி அவங்க எல்லாத்துக்குமே உடனுக்குடனே, ஏன்னா நீங்கள் உடனுக்குடனே வந்து டக்கு டக்குன்னு முடிக்கிறீங்க, அவங்க எப்போ நடந்தாலும் நடக்கட்டும்னு போகக்கூடிய ஆள். அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி ஆர்கியூமெண்ட்டை தவிர்க்கும் போது நிறைய கன்னி வந்து இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரிவெல்லாம் தடுத்துக்கலாம். இந்த காலகட்டம் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் இப்போ வந்து நல்லா சிறப்பாக நடைபெறும். எல்லா வகையிலுமே வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றி கொடுக்கும். தாயினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். தாயினுடைய ஆசி அதுதான் இறைவனுடைய உடைய பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். அம்மாவை அந்த காலகட்டத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களோ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்வு, நீங்களும் தாய்மை அடைவீர்கள். நான் அம்மாவே வேணாமா, நான் தந்தையா வேணாம் அப்படின்னு ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த பதவி பட்டங்கள் உங்களுக்கு குடும்ப உறவுகள்லையும் சரி, வெளியிடங்கள்லையும் சரி, சமூகத்திலையும் சரி, நட்புறவுகள்லையும் சரி, எங்கேயுமே உங்களுக்கு வந்து நல்ல பேர், புகழ், அங்கீகாரம், சக்ஸஸ்ஃபுல் சர்வைகளை மேற்கொண்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி கன்னி அழகாய் பயணிக்க போகின்ற அற்புதமான காலம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.